வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான சோளம் கவுனி அரிசி வச்சு நல்லா பஞ்சு போல் இட்லியும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்த வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 4 டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்துக்கலாம், வெள்ளை சோளம். இப்போ 4 டம்ளருக்கு சோளம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 1 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி இல்லை சிவப்பு கவுனி அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் சோளமும் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு நாள் நைட்டு ஊற வைக்கணும். சோளம் வந்து நல்லா ஊறுறதுக்கு ஒரு 8 மணி நேரமாவது ஆகும். அதனால் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா காலையில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உளுந்து மட்டும் நீங்கள் எப்போ அரைக்க போகிறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் உளுந்து ஊற வச்சுக்கலாம். சோளமும் அரிசியும் மட்டும் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி எப்பயும் போல் உப்பு போட்டு கரைச்சி நம்ம இட்லிக்கு எப்படி 8 மணி நேரம் புளிக்க விடுவோமோ அது மாதிரி நான் புளிக்க விட்டுட்டேன். மாவு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இட்லியாக அதை ஊற்றிக்கலாம். லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறாமல் லைட்டாக மிக்சிங் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துணி போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நார்மல் இட்லியை விட இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நார்மல் இட்லி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது அப்படின்னா இது வந்து ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகும். இதனால் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ இதில் 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தேங்காய்லாம் வேறு சேர்ப்போம், அதனால் காரம் கம்மியாயிரும். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 துண்டு இஞ்சி, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா நர நரன்னு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான வேர்க்கடலை தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான சோளமும் கவுனி அரிசியும் வச்சு இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்த வேர்க்கடலை துவையல் இல்லை சட்னி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இல்லை ஒரு ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.